குட்டி பசங்க ஒரு ரெண்டு நாளாகவே ப்ரெட் வேணும்னு கேட்டுகிட்டே இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து பிரட் டோஸ்ட் போட்டு கொடுக்கறதுக்காக ப்ரெட் வாங்கிட்டு வந்திருந்தேன். அவங்களுக்கு வந்து ஃப்ரெஞ்ச் டோஸ்ட் தான் போட்டிருந்தேன். முட்டை, பால், சர்க்கரை போட்டுட்டு அதை நல்லா பீட் பண்ணிவிட்டு ப்ரெட்டை அதில் ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு நம்ம தவாவில் போட்டு எடுத்துக்க வேண்டியதுதான். பட் எனக்கு வந்து இன்றைக்கி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ஸ்லைஸ் ப்ரெட் எடுத்துகிட்டு பேனில் ரெண்டு சைடும் திருப்பி போட்டுட்டு அது கொஞ்சம் கிறிஸ்பான பிறகு பனானாவை நீங்கள் ஸ்மாஷ் பண்ணி வச்சுக்கலாம், இல்லை குட்டி குட்டியாக அரிஞ்சு வச்சுக்கலாம். அதை ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு மேலே ஒரு ப்ரெட் வச்சுட்டு லைட்டாக ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு ஒரு அழுத்தம் கொடுத்து எடுத்திங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் இந்த ப்ரெட்டு. நீங்கள் வந்து இதுக்கு பட்டர் ஆர் கீ போட்டுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி கீ தான் ஸ்ப்ரெட் பண்ணியிருக்கேன். அப்படியே அந்த ஸ்பூன் வச்சு கட் பண்ணிவிட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு வேணால் மேலே இது மேலே சாக்லேட் சிரப் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப டேஸ்டான ஈவினிங் ஸ்நாக் ரெடி. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.